பொறுப்பான ஆசிரியர்கள், எமது வலய கல்வி அலுவலக உத்தியோகத்தர்கள்.
இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு பொறுப்பான ஆசிரியர்கள் மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய துறை நீலாவணை கொத்தணி பாடசாலைகளுடைய ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலைகளின் அதிபர்கள், அவர்கள் கல்வி அடைவுகளிலும் சரி, முனைப்பாடு விதான அடைவுகளிலும் சரி, கணிசமான அளவு சாதனைகளை படைத்துக் கொண்டு வருகிறார்கள். விசேடமாக 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களிலே 78.34 வீதமான சதவீத அடைவினையும், அதே போன்று எங்களுடைய காப்பொத்த சாதாரண தர பரீட்சை பெறுபேற்றிலே, அண்மையில் வெளியாகிய பெறுபேற்றிலே 69.95 சதவீதமானோர் உயர்தரத்தில் தகுதியையும், அதேபோன்று அதற்கு முன்னர் வெளியாகிய காப்பொத்த உயர்தர பரீட்சை பெறுபவர்களிலே 70.1 வீதமான அடைவினை பெற்று உண்மையிலே குறிப்பிடத்தக்க சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். விசேடமாக காப்பொத்த உயர்தர பரீட்சை பெறுபவர்களை அடிப்படையாக கொண்டால் கடந்த ஆண்டு 2023இலே நாங்கள் 13வது இடத்திலே பின்தங்கியிருந்தோம். இருப்பினும் 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையிலே கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் 4வது இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். அதுபோன்று ஒவ்வொரு பெறுபவர்களை நாங்கள் தரவரிசைப்படுத்தி பார்க்கக்கூடியவாறு இருக்கிறது. சில வேளைகளிலே இந்த ஆண்டு காப்பொத்த சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் நாட்டினுடைய பெறுபவர்கள், மாகாணத்துடைய பெறுபவர்கள், மாவட்டத்துடைய பெறுபவர்கள் பின்னடைவாக காணப்பட்டாலும் கூட கிழக்கு மாகாணம் 3வது இடத்தை வகிப்பது உங்களுக்கு தெரியும். அதேபோன்று எங்களுடைய கல்வி நிலையங்கள் சற்று சதவீத வீழ்ச்சியை கண்டாலும் கூட எங்களுடைய மாகாணத்தினுடைய வெற்றிக்காக நீங்கள் அனைவருமே பாடுபட்டு உழைத்திருப்பது பாராட்டத்தக்கது. இதற்காக பாடுபட்ட ஆசிரியர்கள், அவர்களை வழிநடத்துகின்ற அதிபர்கள், அவருடைய உத்தியோகத்தர்கள் அனைவருக்குமே எனது பாராட்டுகளை, வாழ்த்துக்களை இந்த தருணத்திலே தெரியப்படுத்திக் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் சொல்லப்போனால் இணைப்பாட விதான செயற்பாடுகளை நாங்கள் பார்த்தால் கடந்த இந்த கல்வி வலயம் முறையமைப்பு, இந்த எஜுகேஷன் ஜோனல் செட்டப் எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது? விசேடமாக 1998ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்த காலம் தொட்டு இன்று வரை எங்களுடைய கல்வி வலயங்கள், விசேடமாக பட்டிருப்பு கல்வி வலயம் இணைப்பாட விதான செயற்பாடுகளிலே கணிசமான அளவு வெற்றியை பெற்று தந்திருக்கின்றது. அதுக்கு முன்னர் காப்பக சாரணர் பயிற்சியிலே விசேடமாக சொல்ல போனால் 9A சித்திகள் கடந்த ஆண்டு 22 கிடைக்கப்பெற்றது. இந்த ஆண்டு 44 9A சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று OW அனைத்து பாடங்களிலும் சித்தியடைய தவறிய மாணவர்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருக்கிறது. நான் இதனை ஏன் குறிப்பிடுகிறேன் என்பதை பிறகு விளங்கப்படுத்துகிறேன். அதேபோன்று இணைப்பாட விதான செயற்பாடுகளிலே நாங்கள் தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்திலே யார் குறிப்பிடுகிறார்களோ இல்லையோ, யார் பாராட்டுகிறார்களோ இல்லையோ, வலயப்பணிப்பாளர் என்ற அடிப்படையிலே எனக்கும் என்னுடைய உத்தியோகத்தர்களுக்கும் அந்த தார்மீக பொறுப்பு இருக்கிறது. இதனிலே வெற்றி அடைந்த மாணவர்களையும் வெற்றிக்காக பாடுபட்டு உழைத்த ஆசிரியர்களை பாராட்ட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அவர்களை வழிநடத்துகின்ற அதிபர்களை பாராட்ட வேண்டிய கடமை இருக்கிறது. இந்த அடிப்படையில் விளையாட்டு நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய சிறார்கள் அத்லெட்டிக்ஸில் கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக முதலாம் இடத்தை பெற்று வருவது உண்மையிலே சாதனை, குறிப்பிடத்தக்க ஒரு சாதனையாக காணப்படுகிறது. அதே போன்று சமூக விஞ்ஞான போட்டிகள், சோஷியல் சயின்ஸ், சமூக விஞ்ஞானம் சம்பந்தமான அறிவுசார் நிலைமையிலே எங்களுடைய மாணவருடைய அறிவு நிலைமை கணிசமான அளவு உயர்வாகத்தான் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் சிங்கள தமிழ் மீடியங்களிலே முதலாம் இடத்தை தான் பெற்று வருவது இன்னும் ஒரு சாதனையாக காணப்படுகிறது. அதே போன்று உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இருக்கக்கூடிய சமூகம் சார் பிரச்சனைகள், மாணவருடைய மனவளர்ச்சி சார் பிரச்சனைகள், மாணவருடைய நலனோம்பல் தொடர்பான பிரச்சனைகளுக்காக கல்வி அமைச்சு இன்னும் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறது. அழகியல் உணர்வுகளை மாணவருடைய விருத்தி செய்வது. அந்த அடிப்படையிலே சமஸ்தலங்கா என்று சொல்லப்படக்கூடிய அகில இலங்கை அழகியல் தின போட்டிகளிலே எங்களுடைய மாணவர்கள் கடந்த ஆண்டு 52 முதலிடங்களை பெற்று கிழக்கு மாகாணத்தில் முதலாவது இடத்தை பெற்றிருப்பது அதுவும் குறிப்பிடத்தக்க வெற்றி. அதே போன்று ஒவ்வொன்றை தமிழ் மொழி தின போட்டியாக இருக்கட்டும், ஆங்கில மொழி தின போட்டியாக இருக்கட்டும், அல்லது கணித ஒலிம்பியாட், விஞ்ஞான ஒலிம்பியாட், இன்னொரு என்ன இதர இணைப்பாடு விதான செயற்பாடுகளில் நாங்கள் பங்காற்றி வருகிறோம். எங்களுடைய பிள்ளைகளும் ஆசிரியர்களும் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். நேற்றைய தினம் வெளியாகிய ஸ்கவுட் மாவட்டங்களை தரநிலைப்படுத்துகின்ற பொழுது இலங்கையிலே இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே, அதாவது இந்த 24 மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டம் சாரணர் சங்கத்துடைய செயற்பாடுகளிலே மூன்றாவது இடத்தை வகித்திருப்பது உண்மையிலே பாராட்டத்தக்க விடயம். அதிலே மட்டக்களப்பு வலயத்துக்கு நிகரத்ததாக எங்களுடைய பட்டிருப்பு கல்வி வலயத்துடைய மாணவர்களும் அதி உன்னத விருதான ஜனாதிபதி விருதினை அண்மையிலே 5க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பெற்றிருப்பதும் சாதனை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஏன் இவற்றை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், மாணவருடைய பரீட்சை பெறுபவர்களாக இருக்கட்டும், இணைப்பாட விதான செயற்பாடுகளாக இருக்கட்டும், பரீட்சை பெறுபவர்களை பார்க்கின்ற பொழுது 70% சராசரியாக எந்த ஒரு அரசுடைய பொது பரீட்சையை எடுத்துக்கொண்டாலும் சரி, புலமை பரிசு பரீட்சையோ சாதாரண தர பரீட்சையோ உயர்தர பரீட்சை பெறுபவர்களை எடுத்துக்கொண்டாலும் 70 விதமான அடைவுகளை நாங்கள் பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இணைப்பாடு விதான செயற்பாடுகளில் அவ்வாறான சாதனைகளை படைத்து வருவது நான் ஏற்கனவே விளங்கப்படுத்தியிருக்கிறேன். அவை மிகுதியாக காணப்படக்கூடிய அந்த 30 விதமான இடைவெளிகளை நாங்கள் நிரப்ப வேண்டிய தேவைப்பாடுகளிடம் இருக்கிறது. இதற்குத்தான் மிகவும் சவாலான ஒரு மிக முக்கியமான விடயமாக காணப்படுவது மாணவர்களை பாடசாலைகளில் காணப்படக்கூடிய சைக்கோ சோஷியல் இஷ்யூஸ், சமூக உளம்சார் பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் அதிக அளவிலே கவனம் செலுத்தி வருகிறோம். அந்த அடிப்படையிலே மறுபுறம் பார்க்க போனால் எங்களுடைய பட்டிருப்பு கல்வி நிலையத்திலே கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையிலே வலயக்கல்வி அலுவலகத்தில் பதிவுகளின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட 9க்கு மேற்பட்ட தற்கொலைக்கான முயற்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. 5க்கு மேற்பட்ட மாணவர்கள் தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறார்கள். அது தவிர மாணவர்களே மிகவும் மோசமான மனவெழுச்சி சார் பிரச்சனைகள் இனங்காணப்பட்டிருக்கின்றன. அண்மையிலே நாங்கள் பல பல கொத்தனைகளில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை கண்டுகொண்டாலும் கூட எங்களுடைய இந்த நிகழ்வுக்காக மேலே வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் அவர்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்வோம். சரியாக 9:30 மணிக்கு கௌரவ நீதிபதி அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். இந்த வேளையிலே ஏற்கனவே நான் விளங்கப்படுத்தியது போன்று கல்விசார் அடைவுகளில் அதே போன்று இணைப்பாட விதான அடைவுகளில் மாணவர்கள் திருப்தியான நிலைமைகள் காணப்பட்ட பொழுது பெரிய ஒரு சவாலான விடயமாக மாணவருடைய மன எழுச்சிசார் பிரச்சனைகள் பட்டிருப்பு கல்வி நிலையத்தில் அண்மை காலமாக சற்று அதிகரித்துக் கொண்டு வருவதை காணக்கூடியவாறு இருக்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்களையும் காரணிகளையும் நாங்கள் சொல்லிக் கொண்டாலும் கூட பாடசாலைகளிலே மாணவர்கள் அதிகமான நேரத்தை செலவழிக்கின்றவர்கள் என்ற அடிப்படையிலே அதிபர்களும் ஆசிரியர்களும் கல்வி அதிகாரிகளும் நாங்களும் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறோம். அது தவிர நம்முடைய பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்கள் மாணவர் நலன்சார் செயற்பாடுகளிலே அபிவிருத்தி பணிகளில் ஈடுபடுகின்ற சிறுவர் நன்னடத்தை பிரிவு உத்தியோகத்தர்கள், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், விமன்ஸ் டெவலப்மெண்ட் மற்றும் இன்னொரு Counselling officers, career guidance officers எல்லோருமே நாங்கள் இணைந்து செயல்பட வேண்டிய தருணம் ஏற்பட்டிருக்கிறது. தேவை அதிகமாக காணப்படுகிறது. ஏற்கனவே நாங்கள் கட்டாய கல்விக்குழு செயற்பாடுகளிலே எங்களுடைய மண்முனை தென்னருவி பற்றி களுவாஞ்சிக்குடி இந்த பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்களும், வெல்லாவெளி பொரதைப்பற்று பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்களும், வலய கல்வி அலுவலர் உத்தியோகத்தர்களும் நாங்கள் மும்முனையாக இணைந்து செயல்பட்டாலும் கூட எங்களால் இவ்வாறான பிரச்சனைகளை ஈடுபடுவாக்க முடியாமல் இருக்கிறது. அதற்கு காரணம் சமூகத்திலே காணப்படுகின்ற ஏனைய பிரச்சனைகளையும் நாங்கள் குறிப்பிடலாம். ஆகவே நாங்கள் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், பாடசாலையினுடைய அபிவிருத்தி சங்கங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பழைய பாடசாலை பழைய மாணவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய உத்தியோகபூர்வமான சட்ட ரீதியான இரண்டு கட்டமைப்புகளும் கூட பாடசாலையுடன் நீங்கள் மிகவும் அதிகமான ஈடுபாட்டை கொண்டு செயல்பட வேண்டிய தேவைப்பாட்டை நாங்கள் அவ்வப்போது வலியுறுத்தி வந்தாலும் கூட உங்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குட்படுத்தக்கூடிய பல்வேறு சமூகம் சார் பிரச்சனைகள், தற்கொலையுடன் தொடர்புடைய பிரச்சனைகளை நாங்கள் இனம் கண்டிருக்கிறோம். கடந்த மாதம் முதல் பிரதேச செயலாளர் அவர்களும் நான் அதிகப்படியான விடயங்களை தொடர்பாக நாங்கள் தொலைபேசியில் பேசிக்கொண்டு பல்வேறு விதமான செயற்பாடுகளை எங்களுடைய உத்தியோகங்களை இணைத்துக் கொண்டாலும் கூட தற்பொழுது இது ஒரு நல்ல தருணம். உங்களுடைய களுவாஞ்சிக்குடி நீதி நிர்வாக பிரிவுக்குட்பட்டு கடமைகளை ஆற்றுகின்ற எங்களுடைய கௌரவ நீதிபதி அவர்களும் இந்த கல்வியிலே அதிக அக்கறை கொண்டு மாணவர் நலன்சார் செயற்பாடுகளை அதிகமான அக்கறை கொண்டு செயல்படுவதால் இதனை ஒரு வரப்பிரசாதமாக கருதி நாங்கள் அனைவரும் கூட்டாக இணைந்து செயல்பட வேண்டிய தேவைப்பாட்டுக்காக நாங்கள் உங்களை இன்று அழைத்திருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு கொத்தணி கொத்தணியாக இந்த கூட்டத்தை நாங்கள் நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது அதிகப்படியாக நாங்கள் எந்தெந்த பிரச்சனைகள் காணப்படுகின்றதோ அந்த கிளஸ்டர்களை முதலில் அழைத்து நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொண்டு விசேடமாக கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங்ஸ்க்கு பொறுப்பான ஆலோசனை வழிகாட்டலுக்கு பொறுப்பான ஆசிரியர்கள் 40 பேர் இங்கு வருகை தந்திருக்கிறீர்கள். 40 இடைநிலை பாடசாலைகளில் அமர்த்தப்பட்டிருக்கிற ஆசிரியர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறீர்கள். அதே போன்று தற்பொழுது முதற்கட்டமாக துறைந்தாமனை கொத்தணியைச் சேர்ந்த 66 ஆசிரியர்கள், 65 ஆசிரியர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். ஆகவே நாங்கள் அனைவரும் உங்களுடைய பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் உங்களுடைய வலயக்கல்வி உத்தியோகத்தருடன் இணைந்து செயல்பட வேண்டிய தருணம் என்பதனால் இதற்காக இந்த நிகழ்விற்குரிய அறிமுக விளக்க உரையை வழங்கி தொடர்ந்து நான் எங்களது மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் அண்மையிலே உண்மையிலே கடந்த காலங்களில் நாங்கள் மறந்தார்கள். தற்பொழுது என்னுடைய பிரதேச செயலகத்திலே புதிதாக தனது கடமையை பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய பிரதேச செயலாளர் மதிப்புக்குரிய உதயஸ்ரீதர் சார் அவர்களை நாங்கள் எப்பொழுதுமே தொடர்பு கொண்டு வருகிறோம். அவர் இந்த கூட்டத்துக்கு வருகை மகிழ்ச்சியை தெரிவிக்கிறேன். ஸோ உங்களுடைய பிரதேச செயலாளர் உதயஸ்ரீதர் சார் அவர்களை உங்களுக்காக இதனுடைய அவசியம் கருதி அவசியமான விடயங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் கருத்துரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு மிக முக்கியமான பட்டிருப்பு சோன் என்பது மிக முக்கியமான ஒரு சோன். தற்பொழுது நியாயமான முன்னேற்றங்களை கண்டுகொண்டு வருகின்ற சோன். எனவே அந்த வகையிலே நான் ஜட்டி அவர்களை இந்த இடத்திலே வாழ்த்திக் கொண்டு தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கும் பிள்ளைகளோட பாதுகாப்பு என்ற விடயத்திலும் கவனம் செலுத்துவதற்காக நான் இந்த விடயங்களை நானும் ஜட்டியும் கௌரவ நீதி அவர்கள் பேசியிருந்தோம். அந்த வகையிலே தான் உங்களை அழைத்து நேரடியாக சில விடயங்களை கலந்தாலோசிக்கும் போது பிள்ளைகளுடைய மன நிலைமைகளை உங்களால் எங்களால் அறிய முடியாத விடயங்கள் கூட வேறொருவர்களால் அறியக்கூடியதாக இருக்கும். எனவே அறிந்த விடயங்களையும் அறியாத விடயங்களையும் நாங்கள் கலந்து ஆலோசித்து முன்னேற்றகரமான சூழலை ஏற்படுத்துவதற்காக எல்லோரும் பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். உருவாக்கப்படுற பிள்ளைகள் எந்த வகையிலும் ஒரு முழுமையான மாணவர்களாக இருக்க முடியாது. பாடசாலை மட்டத்திலும் சரி, அவருடைய குடும்ப மட்டத்திலும் சரி, அவர்கள் பாதுகாப்பற்ற நிலைமையிலே அந்த பாடசாலை கல்வியினை தொடர முடியாது. எனவே இந்த பாடசாலை மாணவருடைய கல்வி சம்பந்தமான விடயங்களிலே கூடிய கவனம் செலுத்தக்கூடிய இந்த பாதுகாப்பு என்ற விடயத்திலே மல்டி செக்டோர், அதாவது தனிப்பட்ட ரீதியிலே இந்த விடயத்தை அடைவது என்பது மிகவும் கஷ்டம். ஒரு பாடசாலை அதிபராக சரி, கவுன்சிலிங்குரிய டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பிரதேச செயலகத்தின் பாதுகாப்பு சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் சம்பந்தமான விடயங்களும் சரி, தனிப்பட்ட ரீதியிலே இந்த விடயத்தை நாங்கள் செய்து அடைவது என்பது சாத்தியமற்றதாகத்தான் இருக்கும். எனவே எல்லோரும் இணைந்துதான் இந்த முறையான ஒரு பிள்ளைகளுக்குரிய பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் மிகவும் அழுத்தமான நிலையில் இருப்பீர்கள். எனவே முக்கியமான ஒரு தருணத்துக்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். எனவே அதற்காக நான் முதலில் உங்களுக்கு நன்றியையும் என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு உண்மையிலே பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள் ஒவ்வாறு சண்டே சண்டே, அதாவது சனி ஞாயிறு கிழமைகளை மிகவும் வினைத்திறனாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கும். இருந்தாலும் இன்றைய தினம் வருகின்றதற்கு நான் முதற்கண் இந்த பிரதேச செயலகம் சார்பிலும் இந்த பிள்ளைகள் உடைய பாதுகாப்பு சம்பந்தமான நிலைமையை நீங்கள் கருத்தில் கொண்டு முழுமையாக வந்ததற்கு முதலிலே மனமார்ந்த நன்றிகளை குறிப்பிட விரும்புகின்றேன்.
கவனிச்சிருக்கலாமா என்ற ஒரு கேள்வி வரும். பாடசாலையில தான் பிள்ளை நிறைய நேரம் இருக்கிறது, அதே நேரம் ஸ்கூல்லையும் இருக்கிறது. இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நீங்கள் கல்வித்துறையிலிருந்து கற்பிக்கிற விஷயங்களை கூட பார்ப்பீங்க. வீட்டில பல்வேறு பிரச்சனையை பார்ப்பாங்க, படிப்பிக்கிறது, அது இது பாதுகாப்பு எல்லா விஷயமும் பார்ப்பாங்க. ஆனால் கூடுதலாக இந்த சைல்ட் ப்ரொடெக்ஷன் அல்லது சைக்கோ சோசியல் வெல்பீயிங் சொன்னால் கொஞ்சம் குறைஞ்சு.
அதே போல அதுக்கே இருக்கிற நாங்கள் எந்த நேரமும் அதை தான் பார்த்துக்கொண்டு இருக்கோம்.
National Child Rights
அப்ப நாங்கள் அதை பற்றி கதைக்கு வரைக்கும் நாங்கள் சைல்ட் சென்டர் அப்ரோச் என்று பார்ப்போம். பிள்ளை மையப்படுத்தி அணுகுமுறை. அது உங்களுடைய கல்வி மையப்படுத்தியதா இருக்கும், பாடசாலை வீட்டுகளில் வேற ஒரு பிரச்சனைகளை மையப்படுத்தியதா இருக்கும், ஏன்னா நிறைய சமூக கட்டமைப்பு எல்லாம் இருக்கு. அப்ப அதுல இருந்து பார்த்து எங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு டீவியேஷன் ஒன்று போய் கொண்டிருக்கு. எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு மல்டி அப்ரோச்சை கொண்டு போனா தான் ஒரு அம்ரலாக்குள்ள வேலை செய்யறா தான் சிறுவர் பாதுகாப்பு உறுதிப்படுத்தலாம்ன்றதுதான் உண்மை. அதுக்காக தான் இந்த கோஆர்டினேஷன் ஒர்க். ஆனால் உங்களுடைய பார்வைக்கும் எங்களுடைய பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதுல குறை சொல்றதுக்கும் இல்லை, அதுல தெளிவின்மை தான் உண்மையான காரணம். அப்ப நாங்க என்ன செய்யறோம்னா உங்களை கல்வியை கற்றுக்கொண்டு இதை பார்ப்பது உங்களுக்கு கஷ்டம், அதுக்கு நாங்கள் இருக்கிறோம்ன்றதை சொல்றோம். இந்த இடத்துல உங்களுக்கு என்ன தேவை கொண்டாலும் இந்த பிள்ளைகளுக்கு காணப்படுற பிரச்சனைகளை அல்லது இடையூறுகளை நீங்க அடையாளப்படுத்துனீங்கன்னு சொன்னா நாங்கள் அந்த இடத்துல வந்து அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஏன்னா பிள்ளைகளுடைய பாதுகாப்பு முக்கியம். நான் நினைக்கிறேன் அந்த விஷயத்துல எங்களுடைய உதய சிறுவர் மிகவும் கவனமா இருக்கிறவர், இவ்வளவு ஆர்வமா இருக்கிறவர், எங்களுக்கு சந்தோஷம் அவரோட சேர்ந்து வேலை செய்யறது. அதே மாதிரி சட்டியோட நாங்கள் வந்து கதாச்சினா வலையை பணிப்பாளர் நிறைய விஷயங்கள் வெளியில கதைப்பட்டது. ஆனால் நாங்கள் வந்த அப்புறம் நிறைய அப்ரோச் பண்ணிடுறோம். ஸ்கூலுக்கு எல்லாம் ப்ரோக்ராம் கேட்டாலே அவரே கோஆர்டினேட் பண்ணி தர நாங்கள் போய் பத்தி அதிபரோட சந்திக்க தேவையில்லை. அப்படியான விஷயங்கள் எங்களுக்கு இருக்கு. அப்ப முக்கியமான விஷயங்களை நாங்கள் பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. இதுல NCP என்ற ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் சொல்ல வேண்டியிருக்கு. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையை பிரிச்சுட்டு சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்டிவிட்டி இல்லை, அதான் உண்மை. இலங்கையில் இப்ப இருக்கிற சட்டத்தின் அடிப்படையில NCPA பிரித்து கொண்டு சைல்ட் ப்ரொடெக்ஷன் என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்ப NCPA உத்தியோகத்தர் எந்த இடத்துலையும் சைல்ட் சம்பந்தமான தீர்மானம் எடுக்க கட்டாயம் இருக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. மற்ற திணைக்களங்கள் இருக்கிறாங்க, CRPO இருக்கு, ப்ரொபேஷன் இருக்கு. அதே போல NCP என்ற NCP வந்து பாராளுமன்றத்தால் உருவாக்கப்பட்ட சட்டத்தால் ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அப்ப அந்த நிறுவனத்துக்கு சும்மா ஒரு சொலிசிட்டர் ஜெனரல் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னவர், ஒரு வீட்டுக்கு அல்லது ஒரு இடத்துக்கு போகிறதுக்குன்னா ரெண்டு பேர் அனுமதி இல்லாம போகலாம். ஒன்று காற்று, இன்னும் ஒன்று தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகாரி. ஏன்னா எங்க பிள்ளை இருக்கோ அந்த பிள்ளைக்கு ஒரு பாதிப்புன்னு கேள்விப்பட்டா எந்தவித அனுமதியும் இல்லாம அவசர தேவை பொருத்தமாக கோர்ட்ல சர்ச் வாரண்ட் எடுக்காமலே நாங்கள் ஒரு சூழலை போயிட்டு பார்க்கலாம். அப்ப நாங்கள் அதுக்கு போகிறோம். ஆகவே அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு நாங்கள் ஒரு முரண்பாடான விதத்துல யாரோடையும் அப்படி போறதும் இல்லை. அனுமதி எடுத்து முறையான முறையில தான் போறோம். என்ன பிரச்சனைனா பிள்ளைகளை பாதுகாப்பு தானே நோக்கம். அதிகாரிகளை கண்டிக்கிறதோ அதிகாரிகளை புறப்பிடிக்கிறதோ இந்த நோக்கம் இல்லை, பிள்ளைகளுடைய பாதுகாப்பு. அப்ப அதுக்காக நாங்கள் அந்த வேலையை முறையாக செய்கிறோம். ஆகவே நீங்கள் எங்களோட கோஆர்டினேட் பண்ணி சில வேலைகள் செய்கிறதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். முக்கியமானது. இதுக்காக தான் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை கல்வி அமைச்சு முனைந்து பாடசாலை சிறுவர் பாதுகாப்பு குழு ஒன்றை உருவாக்கியது. அந்த குழு 2011ஆம் ஆண்டு நினைக்கிற 17ஆம் இலக்க சுற்று நிருபத்துக்கூட ஸ்தாபிக்கப்படணும்னு சொல்லி உருவாக்கப்பட்ட ஒன்று. இப்ப வரைக்கும் பாடசாலைகள்ல மந்த கதியிலே இருக்கு. அது எங்கள்ட பிள்ளையா உங்களுக்கு பிள்ளையான்னு எனக்கு தெரியல, பட் நடைமுறை அதுதான். ஆனா சில ஸ்கூல்களுக்குள்ள மிகவும் வினைத்திறனா இருக்கு, 100% சக்சஸ் ஆயிருக்கிற ஸ்கூலும் இருக்கு. அதுக்கு என்ன செய்தாங்கன்னா, அவங்க முதல்ல நாங்கள் ஒரு யூனிட் ஒன்று உருவாக்கி கொடுத்தாங்க, சிறுவர் பாதுகாப்பு அலகுன்னு சொல்லி.
அது சைல்ட் ஃப்ரெண்ட்லி என்வாயன்மெண்டா இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும், பிள்ளை சூழலை கொண்டதாக இருக்கும். அப்ப அது வந்து சோஃபா செட் போட்டிருக்கிறோம், ஃபேன் போட்டிருக்கிறோம், கபட் இருக்கு, தனி ஃபைல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே இருக்கு. செங்கல் மட்டக்களப்பில் மத்தியிலையும் மட்டக்களப்பில் நாங்கள் ஒரு 7 ஸ்கூலுக்கு பைலட்டாக செய்து கொடுத்தோம் என்ஜிஓட உதவியோட. மற்ற இடங்களுக்கு எங்களுக்கு காசு இல்லை, அதெல்லாம் செய்யலாம் இருக்கு. அது பங்கு சரியாக செய்து போடணும். பிள்ளைங்க சாதாரண பிரச்சனைகளை போய் பார்த்தீங்கன்னா பயிர் போவைகள் எல்லாம் வச்சிருப்பாங்க, வழியா சொல்லுவாங்க இந்த இந்த பிரச்சனை அங்கே போய் போய் தீர்த்து கொடுக்க மாட்டாங்க. அப்ப அந்த பிரச்சனை பெரிய அளவில் வெளியில வராது. அப்ப அந்த பிரச்சனைகளை பாடசாலைகளை கையாளுறது அந்த சிறுவர் பாதுகாப்பு குழுவோட நோக்கம். அதே நேரம் நேஷனல் பாலிசி ஒன்று இருக்கு, கல்வி அமைச்சுக்கு பொறுப்பு இருக்கு. சிறுவர் பாதுகாப்பு தொடர்பாக 2019ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தேசிய கொள்கை. இதுல சட்டத்தில் இருக்கிற விஷயங்களும் சட்டத்தில் இல்லாத விஷயங்களை உள்ளடக்கி சிறுவர்களுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பு உள்ளடக்கிய ஒரு கொள்கை இருக்கு. இந்த கொள்கையின் அடிப்படையில் சைல்ட் ப்ரொடெக்ஷன் வந்து சோஷியல் ஒர்க், சோஷியல் சர்வீஸ் இல்லை. சோஷியல் சர்வீஸ் நீங்க விரும்பினபடி எப்படி செய்து போகலாம். சோஷியல் ஒர்க்னா அதுக்கு சிஸ்டமேட்டிக் அணுகுமுறை சயின்டிஃபிக்கா. அந்த அணுகுமுறைகளாகவே நாங்கள் சைடை பார்க்கணும். ஏன்னா பிள்ளைகளுடைய ரைட்ஸை நாங்கள் மதிக்கணும், பிள்ளைகளுடைய டிக்னிட்டியை மதிக்கணும், கௌரவத்தை, பிள்ளைகளுடைய கலாச்சாரம், ரெஸ்பெக்ட் எல்லாத்தையும் மதிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அப்ப இது சரியான அணுகுமுறை நாங்கள் போகணும். அதுல மெயின் நோக்கம் பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the child, பிள்ளைகளுடைய உச்ச நலத்தை நோக்கிய செயற்பாடுகளாகவே உங்களுடைய தீர்மானங்களும் செயற்பாடுகளும் இருக்கணும். அதுதான் இந்த கொள்கை உருவாக்கப்பட்டது. இதுல கல்வி அமைச்சுக்கு பொறுப்பு இருக்கு. பாட